வணக்கம், welcome to anatomy in Tamil. கொஞ்சம் இடைவெளியாகி போயிடுச்சுங்க, கொஞ்சம் பயணங்கள்லாம் போயிருந்ததுனால. இப்போ நம்ம திரும்ப ஒரு வேகத்தோட உத்வேகத்தோட ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம இது வரைக்கும் எல்லா எலும்புகளாக பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் வந்து இன்றைக்கி நம்ம டிபியா அண்ட் ஃபிபுலா வந்து கொஞ்சம் சுருக்கமாக பார்த்துடலாம். இங்கே இருக்குது பாருங்கள், இந்த போன் தான் டிபியா. நம்ம உடம்போட அந்த பாரம் வந்து மேல் உடம்புலேருந்து இடுப்பெலும்பு வழியாக ஃபீமருக்கு வந்து, ஃபீமர்லேருந்து டிபியா வழியாக தான் பாதத்துக்கு இறங்குது. இந்த பக்கம் ஒரு போன் இருக்குது, இது ஃபிபுலா. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்த கால் மூட்டில் வந்து இந்த போன் பங்கெடுக்காது. ஏன்னா அது வந்து ஒன்லி டிபியாவோட மட்டும்தான் அது வந்து அந்த மூட்டு டிபியோ ஃபிபுலார் ஜாயிண்ட்டை வந்து ப்ராக்சிமல் டிபியோ ஃபிபுலார் ஜாயிண்ட்டை அதை ஃபார்ம் பண்ணுது. இப்போ இந்த டிபியா போனை முதல்ல நம்ம பார்த்துட்டு அப்புறம் ஃபிபுலாவில் என்ன இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இப்போது இந்த ஃபீமர் போனில் நீங்கள் இங்கே பார்க்குறது தான் ஃபெமரல் காண்டைல்ஸ். இது மீடியல் காண்டைல், இது லேட்ரல் காண்டைல். அதே மாதிரி இப்போ நான் கொஞ்சம் உங்களுக்கு தெரியறதுக்காக அப்படி பண்ணுற பாருங்கள். இது வந்து அதே மாதிரி டிபியாவில் உள்ள காண்டைல்ஸு. அதாவது இது வந்து டிபியலோட மீடியல் காண்டைல், இது லேட்ரல் காண்டைல். இந்த நடுவில் கொஞ்சம் குவிஞ்சா மாதிரி இருக்க பாருங்கள், இந்த கம்பியை விட்டுருங்க. இது வந்து இந்த ஸ்கெல்டனோட பர்பஸ்க்காக வச்சுருக்காங்க. பட் இந்த கொஞ்சம் இந்த துருத்திட்டு இருக்க மாதிரி இருக்கு பாருங்க, அது வந்து இன்டர் காண்டைலார் எமினன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இன்டர் காண்டைலார் எமினன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல கொஞ்சம் ஒரு ப்ராமினெண்ட்டாக தெரியும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா இந்த பகுதி இருக்கு பாருங்கள், இந்த நல்லா மேடு தட்டுற பகுதி. இந்த பகுதி வந்து டிபியல் டியூபராசிட்டி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ இந்த தொடையில் இருக்கக்கூடிய இந்த குவாட்ரிசெப்ஸ் மசில் வந்து இந்த பெட்டல்லா போன் கிட்ட வந்து எல்லாம் ஒன்றா குவிஞ்சு அது மேலே அந்த மசில்லாம் ஒழுங்காக ஒரு தசை நானாக ஒரு டெண்டனாக ஃபார்ம் ஆகி அந்த டெண்டன் தான் வந்து இங்கே ஒட்டும். அதுதான் குவாட்ரிசெப்ஸ் டெண்டன் அப்படின்னு சொல்லுவோம். இங்கே இந்த பெட்டல்லாலேருந்து இங்கே வந்து ஒட்டுறதுனால அந்த பகுதி வந்து பெட்டல்லார் லிகமெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் முக்கியமான ஒரு போனி லேண்ட்மார்க் இங்கே வந்து டிபியல் டியூபராசிட்டி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிப்பிக்கலி வந்து இந்த பகுதி பாருங்கள், இதுதான். இப்போது இது வந்து நீங்கள் உங்கள் இந்த மீடியல் சைடாக இருக்கிற இந்த பகுதியை வந்து நீங்கள் உங்களுடைய காலில் இப்போ நீங்கள் தடவி பார்த்தீங்கன்னா கூட இந்த போனி சர்ஃபேஸாக ஃபீல் பண்ண முடியும். ஏன்னா இந்த இடத்துல வேறு எந்த தசையும் கிடையாது. ஸ்கின்னுக்கு அடியில் அப்படியே இந்த பகுதி வரும். இது வந்து ஷின் அப்படின்னு சொல்லுவோம், SHIN ஷின் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வந்து நார்மலாக நம்ம ஷாஃப்ட்னு பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து அப்பர் எண்டு. அப்பர் எண்டில் நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது நான் சொன்ன மாதிரி condyles, intercondylar eminence and tibial tuberosity. அப்புறம் வந்து இந்த ஃபிபுலா ஆர்டிகுலேட் பண்ணுறதுக்கு இங்கே ஒரு ஆர்டிகுலேட்டிங் ஃபேசட் ஃபார் ஃபிபுலா ஒன்று இருக்கும். இந்த போனோட போஸ்டீரோ லேட்ரல் சைடில் ஒரு ஆர்டிகுலேட்டிங் ஃபேசட் இருக்கும். இதெல்லாம் தான் முக்கியமான போனி லேண்ட்மார்க்ஸு மேலே டாப் எண்டில், அதாவது சுப்பீரியர் எண்டில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்மளுக்கு இந்த ஷாஃப்ட் இருக்குது. இந்த ஷாஃப்டில் வந்து இது வந்து ஆன்டீரியராக இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த ஆன்டீரியர் பார்டர் அப்படின்னு நீங்கள் சொல்கிறதுனா இந்த ஆன்டீரியர் பார்டர்னு சொல்லலாம். அப்புறம் இது வந்து என்னாகும், ஆட்டோமேட்டிக்காக இது இந்த பக்கம் மீடியல் சைடுங்கிறது இல்லையா? ஸோ நம்ம வந்து இதை சர்ஃபேஸ்ன்னு நம்ம சொல்லணும். ஓகேங்களா? இது வந்து ஒரு சர்ஃபேஸ். இப்போ இது வந்து ஆன்ட்ரோ மீடியல் சர்ஃபேஸ்ன்னு சொல்லலாம். இந்த பக்கம் பாருங்கள், இந்த இடத்துல இன்ட்ராசியஸ் மெம்பரேன் இந்த ரெண்டு போனையும் கனெக்ட் பண்ணும். அப்போ இந்த சர்ஃபேஸை வந்து இன்ட்ராசியஸ் சர்ஃபேஸ்ன்னு சொல்லலாம். பின்னாடி உள்ள சர்ஃபேஸை போஸ்டீரியர் சர்ஃபேஸ்ன்னு சொல்லலாம். அதேமாதிரி இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா அது இன்ட்ராசியஸ் பார்டர், அது மீடியல் பார்டர், இது ஆன்டீரியர் பார்டர், அந்த மாதிரி. ஸோ நீங்கள் ஷாஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் அந்த கோடு மாதிரி இருக்கிறத பார்டர்னு சொல்லலாம். இந்த மாதிரி தட்டையாக இருக்க பகுதியை சர்ஃபேஸ்ன்னு சொல்லலாம். அப்புறம் நீங்கள் அந்த அனட்டமிக்கல் டெர்மினாலஜியை யூஸ் பண்ணி ஆன்டீரியர், போஸ்டீரியர், லேட்ரல், மீடியல் அதை நீங்கள் சேர்த்து சொல்லலாம். அப்படியே கீழே வந்துட்டு நம்ம இப்போ லோவர் எண்டுக்கு வந்துட்டோம். இந்த லோவர் எண்டில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையும் வந்துட்டு நம்ம டிபியா அண்ட் ஃபிபுலா கூடுது. ஸோ வந்து அது வந்து நம்ம இன்ஃபீரியர் டிபியா ஃபிபுலான்னு சொல்லலாம். பட் இது பிரெட்டி மச் பார்த்தீங்கன்னா அது கூடுறதுன்னு நம்ம சொல்கிறத விட இந்த ரெண்டு போனும் ஒருங்கிணைஞ்சு ஒரு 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 சாக்கெட் மாதிரி இப்படி பண்ணும். அந்த சாக்கெட்டில் தான் டேலஸ் வந்து உட்காருது. ஸோ இதுக்கு வந்து க்ரூரல்னு பேர், CRURA, க்ரூரான்னு பேர் இந்த சாக்கெட்டுக்கு. இந்த டிபியா ஃபிபுலா ரெண்டும் சேர்ந்து ஒரு வளைய மாதிரி ஒரு சி மாதிரி பண்ணுது இல்லைங்களா? இந்த சி மாதிரி அது வந்து ஒரு க்ரூரான்னு பேர். இதில் டேலஸ் வந்து ஆர்டர்னால இந்த ஜாயிண்ட்டுக்கு இன்னொரு பேர் வந்து டேலோ க்ரூரல் ஜாயிண்ட்டுன்னு சொல்லுவோம். ஆங்கிள் ஜாயிண்ட் தான் இது, நம்ம ஆங்கிள் ஜாயிண்ட்டு. அதை வந்து இன்னொரு பேர் வந்து டேலோ க்ரூரல்னு சொல்லுவோம். ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த போன் வந்து இந்த டிபியா ஃபிபுலாவோட சேர்ந்து ஒரு க்ரூரா ஃபார்ம் பண்ணுது. இந்த பக்கம் இந்த துருத்திட்டு இருக்கு பாருங்க, இது ஒரு முக்கியமான ஒரு போனி லேண்ட்மார்க். இதை வந்து நம்ம மீடியல் மேலியோலஸ்ன்னு சொல்லுவோம். இந்த மீடியல் மேலியோலஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இப்போ நிறைய ஸ்ட்ரக்சர்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த காலோட பின்பகுதியில் வர்றதெல்லாம் இது வழியாக தான் பாதத்துக்கு போகும். இப்படி வந்து இது வழியாக தான் பாதத்துக்கு அடியில் போகும். நம்மளுடைய ஆர்ட்ரிஸ் அண்ட் நர்வ்ஸ் அதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம் ஒவ்வொன்றா. ஸோ அதெல்லாம் வந்து பாதத்துக்கு போகிறதுக்கு இந்த மீடியல் மேலியோலஸ்க்கு அடியில் அதுக்கு பிஹைண்டாக தான் போகும். இந்த போன் தாங்க ஃபிபுலா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி upper end, shaft and lower எண்டுன்னு பிரிச்சுக்கலாம். அப்பர் எண்டில் முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது வந்து இந்த பகுதியை ஏபெக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஏபெக்ஸ் ஆஃப் the ஃபிபுலான்னு சொல்லுவோம். அப்புறம் இந்த மொத்த பகுதியை வந்து நம்ம ஹெட்டுன்னு சொல்லலாம். ஹெட்டுக்கு கீழே கண்டிப்பாக நெக் இருக்கும். இது ஒரு முக்கியமான ஒரு லேண்ட்மார்க். அது ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய ஸ்கயாட்டிக் நர்வ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு உடம்புலேயே மிகவும் தடியன ஒரு தடித்த நர்வுன்னு அதான் சொல்லலாம். ரொம்ப ரொம்ப திக்கான ஒரு நர்வுன்னு சொல்லலாம். அது வந்து இப்படி பின்னாடி தொடையோட பின்புறத்தில் வந்து பிரியும். பிரிஞ்சு வரும் பொழுது இப்படி வந்து இந்த ஃபிபுலாவோட நெக்கை சுத்தம், நெக் ஆஃப் the ஃபிபுலாவை சரௌண்ட் பண்ணும். அந்த நர்வோட பேர் வந்து காமன் பெரோனியல் நர்வ் இல்லைனா காமன் ஃபிபுலார் நர்வ்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் அது என்ன, அந்த காமன் நர்வ் வந்து பிரிஞ்சு ஒரு பிரான்ச் சூப்பர்ஃபிஷியலாகவும் ஒரு பிரான்ச் டீப்பாகவும் போகும். சூப்பர்ஃபிஷியல் பிரான்ச் வந்து இந்த பக்கம் இருக்கக்கூடிய அந்த லேட்ரல் சைடில் இருக்கக்கூடிய மசிலையும், டீப் பிரான்ச் வந்து இந்த காலோட முன்பக்கத்தில் இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா மசிலையும் சப்ளை பண்ணும். இப்போ இந்த போன் ஃப்ராக்சர் ஆகும் பட்சத்தில் அந்த நர்வ் இன்ஜூர் ஆகிடுச்சுன்னா ஃபுட் ட்ராப் அப்படின்ற ஒரு கண்டிஷன் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் இது ஒரு முக்கியமான ஒரு landmark, neck of the fibula. So head, இந்த மொனை மாதிரி இருக்கிறது ஏபெக்ஸு, இந்த பகுதி வந்து ஹெட்டு, அதை சுற்றி இந்த பகுதி வந்து நெக்கு, அப்புறம் ஃபுல்லாக ஷாஃப்ட் தான். ஷாஃப்ட்ல நான் அதே மாதிரி சொன்ன மாதிரி நீங்கள் வந்து ஒரு போனை நீங்கள் அனாட்டமிக்கல் பொசிஷனில் ஓரியன்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்களே கேளுங்க உங்களை, இது வந்து முன்பக்கமாக இருக்கா, அப்போ இது ஆன்டீரியர் பார்டர், அந்த மாதிரி நீங்களே வந்து டிட்டர்மைன் பண்ணிக்கலாம் பார்டர்ஸ் அண்ட் சர்ஃபேசஸை. அப்புறம் அதுக்கு கீழே நீங்கள் வந்தீங்க அப்படின்னா லோவர் எண்ட் வந்துட்டோம். இப்போ லோவர் எண்டில் அதே மாதிரி இந்த பக்கம் நம்ம பார்த்தது மீடியல் மேலியோலஸ், இங்கே வந்து அதே மாதிரி லேட்ரல் மேலியோலஸ். இதுவும் முக்கியமான பாயிண்ட்டு. ஏன்னா உங்களுக்கு இதுக்கு அடியிலையும் சில ஸ்ட்ரக்சர்ஸ் அப்படி வந்து ஏன்னா பெண்ட் ஆகும், இந்த பக்கமும் சில ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் வரும். பட் இந்த அளவுக்கு இது ரொம்ப ஒரு ஒரு ப்ராமினன்ஸ் வந்து மீடியல் மேலியோலஸ்க்கு அதிகம் அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த இதுவுமே வந்து இந்த மேலியோலஸும் ஒரு முக்கியமான ஒரு அனாட்டமிக்கல் லேண்ட்மார்க்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட்டோட ஈவர்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம காலை வந்து இப்படி பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த ஈவர்ஷன் மூமெண்ட்லாம் வந்து இந்த போன் கொஞ்சம் நல்லா கீழே துருத்திட்டு இருக்கிறதுனால உங்களால் காலை உள்பக்கமாக கொஞ்சம் அதிகமாக திருப்ப முடியும். வெளியில் திருப்புறது ரொம்ப கம்மியாக தான். நீங்கள் இவர்ஷன், அதாவது இன்வர்ஷன் மூமெண்ட்டோட இவர்ஷன் கம்மியாக இருக்கிறதுக்கு இந்த போன் வந்து கொஞ்சம் நல்லா கீழே கீழ் வரைக்கும் போகிறது ஒரு காரணம். ஏன்னா அந்த போன் டு போன் அப்ராக்சிமேட் ஆகி அந்த மூமெண்ட் இல்லைங்களா, இந்த மூமெண்ட்டோட இந்த மூமெண்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இது வந்து ரொம்ப ஸ்கெலிட்டன்றதுனால என்னால் அந்தளவுக்கு அந்த மூமெண்ட்டை டெமான்ஸ்ட்ரேட் பண்ண முடியல. பட் நீங்கள் உங்களோட பாதத்திலேயே பண்ணி பாருங்களேன். நீங்கள் பாதத்தை வந்து இப்படி பண்ணுறதை விட இப்படி அதிகமாக பண்ண முடியும். பட் இப்படி பண்ணும்போது கொஞ்சம் தான் போகும், அந்த டிகிரி ஆஃப் மூமெண்ட் வந்து கம்மியாக இருக்கும். அவ்வளோதாங்க. இதுதான் ஃபிபுலாவில் உள்ள முக்கியமான லேண்ட்மார்க்ஸு. உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புகிறேன். எதுவும் கேள்விகள் இருந்தால் தயங்காமல் கருத்துரை பகுதியில் போடுங்க, நான் பதில் சொல்கிறேன். தொடர்ந்து ஆதரவளிங்க. நன்றி, வணக்கம்.